நில்லுடி. நடத்த கட்டோட 4 பேர் சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம எங்கடி போற?
தீயில குளிக்கணுமா? தீ குளிக்க நான் தயாரா இல்ல. திரி போட்டு எண்ணெய் போட்டா தாயா விளக்கெரியும். திரிச்சாலே எரியது மனசு மட்டும்தான். நீ நெனப்போட விளையாடுவ, நான் நெருப்போட விளையாடணுமா? 3 மாசம் பிரிஞ்சதுனாலே நடத்த கெட்டவன் என்ன சந்தேகப்படுற நீ? உங்க அப்பா செத்து 15 வருஷம் ஆகுது. இந்த வீட்டை தவிர சொத்து சுகம் ஏதாவது இருக்கா? எப்படி வளர்த்த உங்க அம்மா? புருஷனை காப்பாத்தணும்னு நான் போராடின மாதிரி தானே பிள்ளைங்களை காப்பாத்தணும்னு அவ போராடி இருப்பா. அவளும் தான் எல்லாரே மாதிரி ஒவ்வொரு நாள் ராத்திரி படுத்து எந்திரிக்கிறா. விடிஞ்சு எந்திரிக்கும் போது அவ படுக்கையில மட்டும் ஏதாவது பணம் இருந்ததா?